இவங்க காசிக்கு போன ட்ரெயினை மிஸ் பண்ணதுனால ஒரு லோக்கல் பஸ்ஸில் ஏறி காசிக்கு போறாங்க. அந்த லோக்கல் பஸ் ரொம்பவே க்ரௌடா இருக்கிறதுனால எல்லாருமே இடைஞ்சல்ல தான் நின்றுக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப அம்மா பக்கத்துல நின்றுட்டு இருந்த ஒருத்தங்க வெத்தலையை மெல்றதை பார்த்துட்டு அவங்களுக்கு வாந்தி வர மாதிரி இருக்குது. அப்புறம் வெத்தலையை போட்டுட்டு வந்துட்டு இருந்தவங்க அவங்க எச்சைய முழுங்குறத பார்த்துட்டு இந்த அம்மாவுக்கு வாந்தியே வந்துருது. அதனால இந்த குடும்பத்தை மட்டும் பஸ்ல இருந்து இறக்கி விட்டுட்டு பஸ்ஸை எடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. அப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப வரவங்க கிட்ட எல்லாம் லிஃப்ட் கேட்டு பாக்குறாங்க. ஆனா யாருமே வண்டியை நிறுத்த மாட்டேங்கிறாங்க. அப்பதான் தாத்தா பேரனுக்கு ஒரு ஐடியாவை சொல்றாரு. இந்த ஆணியை எடுத்துட்டு போய் நடு ரோட்ல வச்சிரு, வர வண்டிங்க அந்த ஆணியில ஏறி பஞ்சர் ஆயிரும், அந்த பஞ்சரை சரி பண்றதுக்கு அவங்களுக்கு உதவி பண்ணி நம்மளும் அந்த வண்டியில ஏறி போயிடலாம்னு சொல்றாரு. பேரனும் சரின்னு ஆணியை எடுத்துட்டு போய் நடு ரோட்ல வச்சுட்டான். ஆனா அடுத்ததா வந்த வண்டி இவங்க நிக்கிறத பார்த்துட்டு வண்டியவும் நிறுத்திட்டான். இதுலயும் இவங்க வச்ச அந்த ஆணி வண்டியோட டயருக்கு முன்னாடியே இருக்கும். வண்டியோட டயரு கண்டிப்பா பஞ்சர் ஆக போகுதுன்னு குடும்பமே கார்ல ஏறி உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கும்போது வண்டி ஓட்டிட்டு வந்தவன் ஏற்கனவே அந்த ஆணியை பார்த்துருப்பான். அதனால வண்டியை திருப்பி ஆணி மேல ஏத்தாம எடுத்துட்டு போயிருவான். ஆனா அதுக்கு பின்னால வந்த வண்டி அந்த ஆணி மேல ஏத்தி பஞ்சர் ஆயிரும். இவங்க போற வழியில ஒரு செக் போஸ்ட் இருக்கும். போலீஸும் இந்த வண்டியை செக் பண்ணலான்னு வரும்போது வண்டி ஓட்டிட்டு வந்தவன் வண்டியை வேகமா எடுத்துட்டு செக் போஸ்ட் எல்லாம் உடைச்சிட்டு கிளம்பிடுவான். ஏன்னா இவன் இல்லீகலா சில பொருட்களை லோக்கல்ல கடத்தி வியாபாரம் பண்ணிக்கிட்டே இருப்பான். காசிக்கு போறதுக்காக இவனோட வண்டியில ஏறி மாட்டின நம்மளோட ஃபேமிலி அடுத்ததா என்ன பண்ணாங்கங்கிற வீடியோ இந்த இடத்துல இருக்கு, கிளிக் பண்ணி பாருங்க.